மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த ஊடகவியலாளர் எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவர் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார். பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது அதனுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் குறித்து எப்பொழுது ஒரு பிரபலமான ஒரு செய்தி வந்தாலும் அதனை மறுக்கவே சில கூட்டங்கள் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக வருவார்கள். அந்த வரிசையில் புதிதாக இணைந்திருப்பவர் எழுத்தாளர் என்று தன்னை சொல்லிக் கொண்டு இருக்கின்ற திரு ராஜா கம்பீரன் அவர்கள். அவர் இயக்குனர்னு சொல்றாங்க, எத்தனை படம் இயக்குனர்னு எனக்கு தெரியல, திரைத்துறை சார்ந்தவர் என்று சொல்றாங்க. உண்மையிலே அவர் யார் சார்?
இல்ல, நமக்கே அவங்க யாருங்கிறது ஐயாவுக்கு எதிராக பேசும்போது தான் தெரிஞ்சது. அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பிரபலமான நபர்னு கிடையாது. அடிமையா இருக்க வேண்டிய ராஜகம்பீரன் பேர் வச்சுக்கிறாங்கல்ல. இவங்க அடிமைங்கிறத மறைக்கிறதுக்கு ராஜ கம்பீரன் பேர் வச்சுக்கிறாங்க. பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா மேல குற்றம் சுமத்துறாங்கல்ல. அப்ப பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா செய்த சாதனைகளை போல வேற எந்த தலைவர் செஞ்சான்னு சொல்லணும்ல. தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சி தலைவர் வாங்கி கொடுத்தாங்க? எப்ப வாங்கி கொடுத்தாங்க? பாமகவிலிருந்து ஒருவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து மத்திய அமைச்சர் ஆனதுக்கு பின்னாலதான் மற்ற கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தாங்க மத்திய அரசுல. அதுக்கு முன்னையா வேற யாரும் செய்யல. அவங்கெல்லாம் ஏன் கேள்வி கேட்கல? பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா ஏதாவது சொல்லிட்டா மட்டும் உடனே இவங்களுக்கு அப்ப மட்டும் பொத்துக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் இது வரைக்கும் இந்த அரசுக்கு எதிராக என்ன பேசியிருக்காங்க? மக்கள் நலன் சார்ந்து இது வரைக்கும் இவங்க என்ன பேசி கிழிச்சிருக்காங்க? அது ஒரு கட்சியுடைய தலைவருக்கு எதிராக பேசுறது மட்டும்தான் இவங்களுக்கு ஊடகமா? அது மட்டும்தான் இவங்களுக்கு வேலையா? ஊடகம்னா என்ன பண்ணணும்? நடுநிலை ஊடகம்னு சொல்றீங்க. நீங்க நடுநிலையா விமர்சிக்கணும் இல்ல? ஒரு சார்புல நின்று விமர்சிக்கிறது எப்படி ஒரு ஊடகமாகும்? அவங்க எப்படி ஊடகவியலாளர்னு ஏத்துக்குவீங்க?
இல்ல, நீங்க சொன்னதுலயே ஒரு விஷயம் அங்க கவனிக்க வேண்டிய செய்தி தான். தன்னை ஊடகவியலாளர்னு சொல்லும் போது எத்தனை முறை வந்து இந்த ஆட்சியினுடைய ஏற்ற இறக்கங்களை குறித்து அவர் விமர்சனம் பண்ணியிருக்காருன்ற ஒரு கேள்வி வருது. அப்படி அவர் எதுவும் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா அவர் தொடர்ச்சியா வந்து மருத்துவர் குறித்த செய்தியெல்லாம் வரும்போது அவருக்கு எதிரான கருத்து பதிவு தான் பதிவு பண்றாரு. திரு மூத்த ஊடகவியலாளர் மணி போன்றவர்கள்லாம் கூட ஆரம்பத்துல அதிமுக ஆட்சி இருந்த போது அதனுடைய குறைகளை தவறாம சுட்டி காட்டினார். அதே பார்வையில இன்னைக்கு திமுகவுடைய குறைகள் வரும்போது சரியா அவர் சுட்டி காட்டுறாரு. அந்த மாதிரி ஒரு நடுநிலையோட செயல்படணும். மணி மீது நமக்கு நிறைய திரு மணி ஐயா அவர்கள் மீது நிறைய நமக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு பத்திரிகையாளனா ஒரு ஊடகவியலாளனா தன்னுடைய கடமையை சரியா செய்யறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த ராஜகம்பீரன்றவரு அவரை இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பரிச்சயம் இல்லாத ஒரு நபரா தான் இருக்காரு. தன்னை ஊடகவியலாளர்ன்ற போர்வையில தொடர்ந்து பாமகவிற்கும் அதே நேரம் மருத்துவர் ஐயாவிற்கும் அல்லது மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் எதிரான கருத்துக்களை பதிவிடுவதில் 2-3 பேர்ல இவரும் ஒருத்தரா இப்ப சமீபத்துல அறியப்படுறாரு. ஆனா அவருடைய அந்த பேட்டியினுடைய தொடர்ச்சியை நம்ம கவனிக்கும் போது திரு ஐயா தொல் திருமாவளவன் பத்தி சொல்லும் போது கொஞ்சம் பெருமையாவே சொல்றாரு. அப்ப அவர் யார் என்ற அடையாளத்தை நம்ம இந்த பேட்டி மூலியமா தான் புரிஞ்சுக்க முடியுது. இப்படி ஒரு சாரார் கருத்துக்களை ஒரு குறிப்பிட்ட ஊடகம் பதிவு பண்ணி பெருசுப்படுத்துவது என்பது இந்த ஊடக நெறிகளுக்கு உகந்ததா?
அது பத்திரிகையாளர் மணி நம்ம பத்தி கூட விமர்சனம் வச்சிருக்காரு. ஆனா அதானி ஸ்டாலின் சந்திப்பை பத்தி டாக்டர் ஐயா பேசினப்ப தமிழ்நாட்டில் அதை பத்தி கேள்வி கேட்ட ஒரே தலைவர் டாக்டர் ஐயா மட்டும் தானே. ஏன் அதிமுக கேட்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புனாங்களா இல்லையா? அந்த அளவுக்காக பேசிருக்கணும்ல. சரி, பாமக நிறுவனம் டாக்டர் ஐயாவுக்கு எதிராக கருத்து சொல்ல வரீங்கல்ல, திருமாவளவன் பெரிய உத்தம புத்திரன் சத்தியசீலனா? திருமாவளவனை மட்டும் உயர்த்தி பிடிக்கிறீங்க, அப்படி என்ன சாதிச்சு கிழிச்ச? நான் கேட்கிறேன், தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக ஏதாவது சாதிச்சாரா? அல்லது அம்பேத்கரிய கோட்பாடு வெற்றி பெறுவதற்காக, அம்பேத்கருடைய கொள்கை வெற்றி பெறுவதற்காக என்ன போராட்டம் நடத்தி கிழிச்சாரு? எவனா பேசுறானா? எழுச்சி தமிழருங்கிறீங்க, என்ன எழுச்சி தமிழர்?
இல்ல, இந்த இந்த சார் இந்த விவாதத்துல திருமாவளவன் என்ன பண்ணாருன்றது நமக்கு இங்க முக்கியம் இல்ல.
என்ன எழுச்சி உருவாக்குனாரு?
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, திரு ராஜகம்பீரன் முன்னெடுக்கக்கூடிய
இல்ல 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 அதாவது இல்ல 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 சார், நான் என்ன சொல்றேன், நீங்க பாமக நிறுவனம் டாக்டர் ஐயாவை வந்து வசைபாடுறீங்க, அடுத்த நிமிஷம் திருமாவளவனை தூக்கி பிடிக்கிறீங்க. சரி, திருமாவளவன் நீங்க தூக்கி பிடிக்கிறதுக்கு, திருமாவளவனை நீங்க உயர்த்தி பிடிப்பதற்கு நீங்க என்ன காரணத்தை வைக்கிறீங்க? ஜாதி ஒழிப்புக்கு போராடினார், எத்தனை ஜாதி ஒழிச்சீங்க சொல்லுங்க? எத்தனை ஜாதி இன்னைக்கு இல்லாம போச்சு? ஜாதி ஒழிச்சிட்டீங்களா? சமூக நீதிக்கு போராடினீங்களா? அம்பேத்கருடைய தத்துவம் சமூக நீதி, அம்பேத்கருடைய கொள்கை சமூக நீதி. அந்த சமூக நீதிக்கு எந்த இடத்துல போராடினீங்க நீங்க? திருமாவளவன் எங்க போராடினார் சொல்லுங்க. அவங்க சட்டமன்ற உறுப்பினர் யாராவது சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்களா? இல்ல பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்களா? திருமாவளவன் பேசியிருக்காரா? ரவிக்குமார் பேசியிருக்காரா? எதையுமே செய்யல. அப்புறம் என்ன எழுச்சி தமிழர்?
இவங்க அதை செஞ்சு பேசுறதுனாலதான் நம்ம அவங்களுக்கு எதிராக பேச வேண்டியிருக்கு. அப்ப என்ன உங்க சித்தாந்தம், என்ன உங்க பார்வை? தமிழ்நாட்டில் இருக்க மக்கள்லாம் முட்டாளாக்குறதுக்காக திட்டம் போடுறீங்களா? ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்களை வந்து மூடர்களா வந்து மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டு மக்களை குடிகாரர்களா மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எதிராக எத்தனை முறை பேசியிருக்காங்க? கள்ளக்குறிச்சியில் விசச்சாராயம் 66 பேர் செத்தாங்க. அதுல கிட்டத்தட்ட 60 பேர் தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. அதுக்கு சிபிஐ விசாரணை யார் கேட்டா? பாட்டாளி மக்கள் கட்சி தான் சிபிஐ விசாரணை நடத்தணும்னாங்க. நீதிமன்றத்துக்கு போனாங்க. உயர் நீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை நடத்தணுன்றதுக்கு உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கில் வெற்றி பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. அதை எதிர்த்து திமுக அரசு சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணுது. உண்மையிலேயே வந்து ஜாதியை ஒழிக்கணும், தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் மேல, அந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகத்தின் மேல திருமாவளவனுக்கு அக்கறை இருந்தா சிபிஐ விசாரணை கேட்டு பாமக தொடுத்த வழக்குல சிபிஐ விசாரணை நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு எதிராக நீங்க அப்பீல் பண்ணக்கூடாது உச்ச நீதிமன்றத்துல அப்படின்னு திருமாவளவன் பேசிருக்குமா வேண்டாமா? என்ன நீங்க வந்து மறைக்கிறதுக்கு என்ன நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க நாட்டுல?
ம்
இதுக்கு ஒரு ஊடகவியலாளர், இதுக்கு பேரு ராஜகம்பீரன், நாய்க்கு பேரு முத்துமாலையா? கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க,
ம்
நடக்கவே முடியாத நடையழகன்னு பேர் வச்சுக்கோ, நடராஜன் பேர் வச்சுக்கோ, பொன்மொழின்னு பேர் வச்சுக்குவான். என்ன சார் பொன்மொழின்னு பேர் வச்சுக்குவான், ஆனா வாயில கெட்ட வார்த்தையாவே திட்டிட்டு இருப்பான். அந்த மாதிரி இவங்க ராஜகம்பீரன் பேர் வச்சுக்கிட்டு இவங்க திராவிட கட்சிகளுக்கு, திராவிட மாடலுக்கு அடிமையாவே இருந்துகிட்டு தமிழ்நாட்டுடைய இருவரும் சமூகங்கள், வன்னியர் சமூகம், தலித் சமூகம் ஒன்னா சேர்ந்து அரசியல் அதிகாரத்திற்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே 24 மணி நேரமும் பாமகவை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. எதை செஞ்சாலும் அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிப்பாங்க. குற்றமே இல்லைனாலும் குற்றம்பாங்க. ஆனா நாம இத்தனை குற்றத்தை செஞ்சோமே, எவனாவது இல்ல நாம என்ன கேட்கிறேன், எவனாவது இல்ல சார், எவனாவது ஒருத்தன் திருமாவளவன் தலித் சமூகத்துக்காக போராடி இன்ன உரிமையை வாங்கி கொடுத்தார் சொல்லுங்க, அல்லது சமூக நீதிக்கு போராடினாரு, நீங்க வாங்கி கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அதுக்காக நீங்க செஞ்ச முன்னெடுப்பு என்ன, அதை எவனா சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
இல்ல இவரு இல்ல சார், அந்த இன்டர்வியூல நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த நெறியாளர் கேட்கிற கேள்வி என்னன்னா, ராமதாசனுடைய பயோகிராபியை வந்து அவங்க பேட்டி எடுக்கிறேன்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தான் அவங்க கேக்குறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி எடுக்கணும்னா வந்து அந்த தருமபுரி இளவரசனுடைய அந்த தண்டவாளத்துல இருக்கிற அந்த இடத்துல இருந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஏன்னா அவரு ஏதோ ஒரு படத்துல 2-3 படத்துல உதவி இயக்குனரா இருந்திருக்காரு போல் இருக்கு. அந்த அனுபவத்துல அவர் நம்ம வந்து அங்கிருந்து ஷார்ட் எடுக்கணும் அப்படின்றாரு. இப்போ இது வந்து எதை சார் காட்டுது? ஏன்னா ஏற்கனவே இந்த இளவரசன் கேஸ் வந்து பாமக மேலையும் வன்னியர்கள் மேலையும் வன்மத்தோட ஒரு தரப்பினர் சொல்ல போய் அதை நீதிமன்றமே கூப்பிட்டு தலையில கொட்டி இது யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தீர்ப்புலாம் வழங்கி அது ஒரு கிட்டத்தட்ட அது நியாயமா யாருக்கு நியாயம் கிடைக்கணுமோ அது அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. இப்போ நீதிமன்ற தீர்ப்பையே இவங்க அவமதிக்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது அல்லது திரும்பவும் இந்த சமூகம் தான் பண்ணுச்சுன்ற மாதிரி இவங்க எடுத்துன்னு வர செய்தின்றது இப்ப புதுசா ஒரு அந்த இன்டர்வியூ பாக்குற ஒரு பொதுநலவாதி என்ன சார் நினைப்பான்? அது அவன் பார்வையில அந்த பிரச்சனையை வந்து எப்படி திசை மடைமாற்ற மாதிரி இருக்கும். இவனா குற்றவாளின்ற மாதிரில அவங்க காட்டுறாரு.
இல்ல சார், அந்த ஆள் சொன்னது என்ன பொறுத்த வரைக்கும் சரி, 100% சரி.
ம் ம்
அந்த இளவரசன் வந்து தண்டவாளத்துல தலை வச்சு தற்கொலை பண்ணிட்டான்ல,
ஆமா.
அந்த இடத்துல இருந்தா அந்த திரைப்படத்தை எடுக்கணும். ஏன்னு கேட்டா,
ம் ம்
இளம் பெண்களை, கல்லூரிக்கு போற பெண்களை ஏமாற்றி நாடக காதல் செஞ்சவன்லாம் அது தோத்து போனா கடைசியா என்ன முடிவு எடுக்கிறான் அப்படிங்கிறதுக்கு அது பெரிய அடையாளம். அதனால நாடக காதலை பத்தி படம் எடுக்கும் போது அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும்.
ம்
பெண் பாவம் சும்மா விடாது. பெண்களை ஏமாத்த நினைக்கிறவங்களுக்கு காலம் இப்படிதான் தண்டனை கொடுக்கும் அப்படின்னு அந்த இடத்துல இருந்தா எடுக்கணும். அது மட்டும் இல்ல, அந்த இளவரசனை வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு இளவரசனுடைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் போது எல்லாரும் பெரிய கூச்சல் போட்டாங்க. அன்னைக்கு வந்து தன்னை வந்து புரட்சியாளராக காட்டிக்க நினைச்சவங்க, ஜாதி ஒழிப்பு போராளிகளா காட்டிக்க நினைச்சவங்க, வீரமணி, சுப வீரபாண்டியன், இன்னும் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் வந்து கூடி நின்று, கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவங்க எல்லாம் கூடி நின்று ஒரு பெரிய கூப்பாடு போட்டாங்க.
ம்
போஸ்ட்மார்ட்டம் பண்ணதே தப்புன்னாங்க.
ம்
திரும்ப இரண்டாவது முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. இரண்டாவது முறை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு யார் வந்தாங்க?
ம்
ஆல் இந்தியா மெடிக்கல் சயின்சஸ்ல இருந்து டாக்டர்கள் வந்தாங்க. அவங்க முன்னிலையில் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க.
ம் டெல்லி எய்ம்ஸ்.
ஆமா, அவங்க முன்னிலையில் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க.
ம்
அந்த இளவரசனுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒரு மருத்துவரை வேற கொண்டு போய் அங்க நிறுத்தினாங்க.
ம்
இவ்வளவும் நடந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் படிச்சு பார்த்துட்டு அது கொலை அல்ல தற்கொலை அப்படின்னு அறிவிச்ச பின்னாலையும் அதையே புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியர்களா இருப்பாங்க. அப்புறம் இவங்களை ஏன் காலில் இருக்கிறத கழட்டிக்கிட்டு அடிக்கக்கூடாது?
இல்ல, இப்ப அப்படி பார்த்தா இவங்க தானே உண்மையான ஜாதியவாதியாடுறாங்க. ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு சமூகத்தினுடைய தலைவரை அல்லது அந்த சமூகத்தையே ஒரு குற்றவாளியா காட்ட முயற்சிக்கிற இவங்க தானே சார் குற்றவாளி.
ஆமா,
இவங்க தான் சமூக விரோதி அப்படி பார்த்தா.
இல்ல இவங்க என்னன்னா ஒரு ஜாதி, அதாவது இந்த ராஜகம்பீரன் போன்றவங்க எல்லாம் வன்னியர் சமூகத்துக்கு எதிராக மட்டும் பேசுறாங்க. அடுத்து யாருக்கு ஆதரவா பேசுறாங்கன்னா தலித் சமூகத்துக்கு ஆதரவா பேசுற மாதிரி நடிக்கிறாங்க.
ம் ம்
ஆனா அந்த தலித் சமூகத்தை தன்னுடைய முன்னேற்றத்திற்கு பலியாக்குறாங்க. வன்னியர் சமூகத்தை இவங்க பலியாக்க முடியாது.
ம்
வன்னியர் சமூகத்துக்கு எதிராக பேசிட்டு தலித் சமூகத்துக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க.
ம் ம்
அப்படி நடிப்பதன் மூலம் இவர்களுடைய ஊடக வியாபாரம் ஜெகஜோதியா நடக்குது.
ம்
இவர்களுடைய ஊடக விபச்சாரம் எந்த கட்டுப்பாடும் இல்லாம நடக்குது.
ம்
இவங்கெல்லாம் ஊடக வேசிகள். இவங்க பேசுறது எல்லாமே பச்சை வேசித்தனம் தான். ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகும் அந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பை பற்றி பேசவே இல்லை.
ம்.
நீதிமன்றம் இப்படி தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசாம திட்டமிட்டு ஒரு பொய்யவே தொடர்ந்து எவ்வளவு நாட்கள் பேசுவாங்க? இளவரசன் என்ன தேச தியாகியா?
இல்ல இது
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், இளவரசன் என்ன தேச இல்ல சார், நான் சொல்லிடுறேன், இளவரசன் என்ன தேச தியாகியா?
இல்ல இல்ல ம்
அவன் செத்த இடத்துல இருந்து எதுக்கு நாங்க படம் எடுக்கணும்? நாங்க இடஒதுக்கீட்டுக்கு போராடினவங்க இடஒதுக்கீட்டுக்கு இறந்தாங்கல்ல, அவங்க செத்த இடத்துல தான் நாங்க படம் எடுக்கணும். அங்கிருந்தான் டாக்டர் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாற்றை படமா எடுக்கணும். அதான் எங்களுடைய வரலாறு. நாடக காதல்ல பெண்களை ஏமாத்துறவனை பத்தி படம் எடுக்கிறவங்க இளவரசன் செத்த இடத்துல இருந்து படம் எடுக்கணும்.
ம். இல்ல சார், இந்த மாதிரி ஒரு இல்ல இது இந்த ஒரு சமூகத்துக்கு எதிராக மிக மிக கொடுமையான வன்முறையா தானே இது பார்க்கப்படுது.
காதல் காதல்னு சொல்லிட்டு
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சமூகம் வந்து போராடுங்க, அண்டம் நடுநடுங்க அப்படின்லாம் அவர் சொல்லி வந்து இந்த இளைஞர்களை வந்து உசுப்பேத்துறாரு அப்படின்றாரு. இப்ப பொதுவான மக்கள் பார்வையில மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் சரி அல்லது மருத்துவர் அன்புமணி அவர்களும் சரி, தொடர்ச்சியாக அந்த சமூக மக்களுக்கான போராட்டம் தானே அவங்க இறங்குறாங்க. அவங்க வந்து இளைஞர்களை யாரையும் களத்துல நேரடியா இறங்கி பணியாற்றுங்கன்னு சொல்லலையே. அவங்க போய் படிங்க, படிச்சுட்டு முடிச்சுட்டு வாங்கன்ற மாதிரி தானே பேசிட்டு இருக்காங்க. எல்லா பொது மேடையுமே, பொது மேடையில இருந்து நம்ம எல்லா டிவில இருந்தும் பாக்குறோம், நம்ம நேரா கூட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பொது மேடையில அவங்க இளைஞர்களுக்கு அறைகோள் விடுகிறதே, நீ முதல் படி, அதுக்கப்புறம் வந்து அரசியல் பழகு அப்படின்றாங்க. அரசியல் பழகுன்றது வளர்ந்த நாடுகள்ல ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தானே சார்.
இல்ல சார், அதாவது இல்ல, நாம என்ன கேட்கிறோம், எதுக்காக போராட சொல்றாரு டாக்டர் ஐயா? எதுக்காக போராடுறோம்?
சார், மகாத்மா காந்தி வெள்ளையினே வெளியேறுன்னு போராட சொன்னார். Let us do or die, செய் அல்லது செத்து மடினார். ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தினார். எதுக்கு நடத்தினார்? இவங்களை போராட சொல்லி கொண்டு போய் பிரிட்டிஷ்காரருக்கு எதிராக நிறுத்தி அவங்கள துப்பாக்கி சூடு வாங்க வச்சா இன்னைக்கு வரைக்கும் யாராவது பேசுறாங்களா? இல்ல. இந்த நாட்டுக்கு விடுதலை தேவை, சுதந்திர காற்றை சுவாசிக்கணும். ஆகவே மகாத்மா காந்தி போராட சொன்னார். போராடினாங்க, பலர் உயிர் நீத்தாங்க. அந்த மாதிரி இப்ப டாக்டர் ஐயா எதுக்கு போராட சொல்றார்? வன்னியர் சமூகத்தினுடைய அந்த இளைஞர்களுடைய கல்வி வேலை வாய்ப்புக்காக போராடுறோம், இடஒதுக்கீட்டுக்காக போராடுறோம், சமூக நீதிக்காக போராடுறோம். அப்ப சமூக நீதிக்காக போராடிய பெரியார் என்ன சொல்லுவீங்க? பெரியார் பைத்தியக்காரன் சொல்லுவீங்களா? அவர் போராடினார்ல சமூக நீதிக்காக. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே பல வார்த்தைகளை சேர்த்த அம்பேத்கர் என்ன பைத்தியக்காரனா? அவங்களுக்கு அறிவு இல்லையா? அவர்களெல்லாம் நிர்மூடர்களா? இவங்க பேசுறது அப்படித்தான அர்த்தம்? பெரியார பகுத்தறிவு பகலவன்கிறோம், அம்பேத்கர் புரட்சியாளர் நீங்களே தான் சொல்றீங்க. அதே இடஒதுக்கீட்டுக்கு போராடினா டாக்டர் ஐயா மட்டும் பயங்கரவாதியா? அவர் மட்டும் ஜாதி வெறியரா? அப்ப இவங்க நோக்கம் என்ன? ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், கல்வி வேலை வாய்ப்புல தொடர்ந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு மேலாக வஞ்சிக்கப்பட்ட சமூகம். நீதி கட்சி ஆட்சியில வந்து குற்ற பரம்பரைன்னு கொண்டு போய் குற்ற பரம்பரையில சேர்த்தாங்களே வன்னியர் சமூகத்தை. அன்னைக்கு வன்னியர்களுக்கு எதிராகவும் முக்குலத்தோர் சமூகத்துடைய பிரமலை கள்ளர் சமூகம் இவங்களுக்கு எதிராக எவ்வளவு சரத்துக்களை சேர்த்தாங்க தெரியுங்களா? ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போனா இவங்க வந்து காவல் நிலையத்துல வந்து தகவல் சொல்லிட்டு தான் போகணும். மாசத்தில் குறிப்பிட்ட சில தினங்கள்ல காவல் நிலையத்துல அவங்க வந்து கையெழுத்து போடணும். இத்தனைக்கு அவங்க மேல எந்த குற்றமும் கிடையாது, எந்த வழக்கும் கிடையாது. அப்படி குற்ற பரம்பரைன்னு கொண்டு போய் சேர்த்தீங்கல்ல, அந்த குற்ற பரம்பரைக்கு எதிராக போராடி அந்த குற்ற பரம்பரையிலிருந்து பல சரத்துக்களை நீக்கிறாங்க நீதி கட்சி ஆட்சி நடக்கும் போது. இந்த காவல் நிலையத்துல கையெழுத்து போடணும், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போனா காவல் நிலையத்தை சொல்லிட்டு போகணும். இந்த சரத்தெல்லாம் நீக்கிட்டு கடைசியா ஒரே ஒரு சரத்து வச்சாங்க. என்ன? வன்னியர்களுக்கு அரசு வேலை கிடையாது, இவங்க குற்ற பரம்பரை. நாங்க என்ன செஞ்சோம்? ஊர்ல இருக்க பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தோமா? எங்களையே அன்னைக்கு குற்ற பரம்பரையில சேர்த்தானாங்க. குற்ற பரம்பரையை சேர்த்து அந்த குற்ற பரம்பரையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு எவ்வளவு காலம் போராடணும். அது வரைக்கும் அரசு வேலையே இல்லாம இருந்த சமூகங்க இந்த சமூகம். இன்னைக்கு அரசு வேலை வேணும்னு போராடுறதை கொச்சைப்படுத்துறாங்கன்னா இவங்களாம் எவ்வளவு பெரிய அயோக்கியர்களா இருப்பாங்க.
இவங்கெல்லாம் கடைந்தெடுத்த மாபெரும் அயோக்கியர்கள். இவர்களெல்லாம் பாலருந்திய மார்பகத்தையே அறுத்தெறிய தயங்காத மகா பாவிகள். அதனாலதான் இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு எதிராக சமூக நீதிக்காக போராட வருகின்ற பொழுது பேசுகிறவர்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு இவ்வளவு ஆத்திரம் வருது சார். தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு அப்படி ஒரு அநீதி இல்லை. அன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட இந்த வன்னியர் சமூகம் தான் அன்னைக்கு வந்து குற்ற பரம்பரையா இருந்தது. அதை பிரிட்டிஷ் ஆட்சியில் நீக்கிறதுக்கு எத்தனை பேர் போராடினாங்க தெரியுங்களா? அந்த போராட்டத்தை பத்தி அந்த ராஜ கம்பீரன் போன்ற அயோக்கியர்கள் தெரியுமா? தெரிஞ்சா பேசுவாங்களா? ஆனா இவங்க தெரிஞ்சாலும் பேசுவாங்க. நாம பொறுத்துட்டு இருக்க முடியாது. இப்படியெல்லாம் இந்த முன்னோர்கள் அவதிப்பட்டதுனாலதான் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு டாக்டர் ஐயா சொல்றார். அவர் சொல்வதில் 100% நியாயம் இருக்கு. அதை தவறா சித்தரிக்கிறதுக்கு தான் இவங்க வேணும்னே ஊடகத்துல பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த 10.5% இடஒதுக்கீடு கூட இந்த சமூகத்துக்கு மட்டுமே அவர் வேணும்னு கேட்கிறாரு, மத்தவங்க எங்க போறதுன்னு கேட்கிறாரு அவரு. அந்த புரிதல் இல்லாம அவர் பேசுறாரா?
மற்றவங்க போராடுங்க சார், மற்றவங்களும் இடஒதுக்கீட்டுக்கு போராடுங்க. யாரும் உங்களை வேணாம். நாங்க தடுத்தோமா? உங்களுக்கு எதிராக பேசணுமா? ஏன் பேசுற இவன் போய் போராடுறது, மற்ற சமூகத்தை இவன் போய் போராடுறது சார். யார் சார் வேணாம்? நாங்க உங்களை தடுத்தோமா? மற்ற சமூகங்கள் போராடுங்க, நாங்க ஆதரிக்கிறோம். எல்லா சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு வேணும், இல்லைன்னு நாங்க சொல்லல. போராடுங்க, வாங்குங்க, முடியல சொல்லுங்க, நாங்களும் வந்து போட்டு போராடுறோம். ஒரு சமூகத்துக்கு கொடுத்துட்டா ஒரு சமூகத்துக்கு கொடுத்துட்டா ஒரு சமூகத்துக்கே கொடுக்கறதுக்கு இந்த அரசுக்கு வக்கு இல்ல, யோகியது இல்ல. அப்புறம் எப்படி மற்ற சமூகத்துக்கெல்லாம் கொடுப்பீங்க? இதெல்லாம் எவனா கேட்கறானா? நாம கேட்போம். ஏன்னா பாதிக்கப்பட்ட அந்த காயம் இருக்கு, அந்த காயம் ஆறல, அந்த காயம் இன்னமும் வந்து அந்த காயத்தில் இன்னும் ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்குது. அதனாலதான் இவ்வளவு கோவப்பட வேண்டியிருக்கு
மருத்துவர் ஐயாவுடைய நீண்ட நெடிய இந்த சமூக நீதிக்கு எதிரான அவருடைய சமூக நீதிக்காக அவருடைய போராட்டங்களை கொச்சைப்படுத்தும் விதம் இந்த ராஜகம்பீரன் போன்றவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துவதால் அவர் மீதான நம்பிக்கையெல்லாம் போயிடுது இல்லை சார். அவர் நடுநிலையாளர் இல்லைன்றத அவர் உறுதி செய்யறாருல. இதை மற்ற சமூகங்களும் கண்டிச்சிருக்கணும்ல சார்.
சார். அவங்களுக்கு நம்பிக்கையை பத்தி என்ன கவலை? அவங்க நம்பிக்கைக்காகவோ நாட்டு மக்களுக்காகவோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவோ அல்லது நீதியையோ நியாயத்தையோ பேச வந்தவர்கள் அல்ல. அவர்கள் நாக்கை வாடகைக்கு விட்ட வாடகை வியாபாரிகள், ஊடக வியாபாரிகள். இன்னும் பச்சையா சொல்லணும்னா ஊடக விபச்சாரிகள். அதான் பேசுவாங்க, வேற என்ன பேசுவாங்க சார்? காரல் மார்க்சுடைய சோசலிசத்தை இவங்களால பேச முடியுமா? அம்பேத்கருடைய தத்துவத்தை முழுசா சொல்ல சொல்லுங்க சார். நான் இன்னொன்னு கேட்கிறேன், பிற்படுத்தப்பட்ட சமூகம், இந்த சமூகத்துக்காக சமூக நீதிக்காக அம்பேத்கர் போராடினார்னு சொல்றாங்கல்ல, நான் ஒத்துக்கிறேன். அம்பேத்கரும் போராடினார், அம்பேத்கர் மட்டுமே போராடல.
போராடி எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
வட இந்தியாவிலும் சரி, தென்னிந்தியாவிலும் சரி, எத்தனையோ தலைவர்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய சமூக நீதிக்காக போராடி இருக்காங்க. அப்ப பிபி சிங் என்ன சொல்லுவீங்க? ராம் அவதேஷ் சிங் என்ன சொல்லுவீங்க? பெரியவர் ஆனைமுத்து என்ன சொல்லுவீங்க? அப்ப இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் சமூக நீதிக்காக போராடலையா? எத்தனை தலைவர்கள் போராடி இருக்காங்க. அப்ப ஜெயில் சிங் என்ன சொல்லுவீங்க? தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு அரசு மத்திய அரசுடைய உயர் கல்வியில இடஒதுக்கீடு கொடுத்ததுக்காக பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அன்னைக்கு வந்து மத்திய அமைச்சர் பூட்டா சிங் பாராட்டி பேசிட்டு போனாரு. அவங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்காக போராடினாங்களே, அதை பத்தி என்ன சொல்லுவீங்க?
ம்.
அம்பேத்கர் மட்டும்தான் போராடினாரா? அம்பேத்கருக்கு முன்னையே போராடிய தலைவர்களா இருக்காங்க. இவங்க அம்பேத்கரை மட்டுமே ஒரு பிம்பமா கட்டமைச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனாதான் பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொன்னதுனாலதான் அமித்ஷா எதிர்த்து பேச வேண்டியிருக்கு. இவங்க வந்து ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர், ஒரு சமூக நீதிக்காக போராடியவர். அம்பேத்கரை தனிமைப்படுத்துறாங்க. அவர் ஒரு ஜாதியை கட்டமைப்புள்ள கொண்டு போய் திணிக்கிறாங்க.
ம்.
அதைத்தான் அம்பேத்கரிய பேசுற திருமாவளவன், இந்த ஊடகத்துல பேசுற ராஜகம்பீரன், இன்னும் அம்பேத்கரை வந்து ஒரு பெரிய புரட்சியாளர் சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாமே அம்பேத்கரை சிறுமைப்படுத்துறாங்க. அவருடைய உண்மையான சமூக நீதியோ மக்களுக்காக போராடியதையோ வட்டமேசை மாநாட்டில் போய் அம்பேத்கர் போராடினதை எத்தனை பேர் சார் பேசியிருக்காங்க? சார், மகாத்மா காந்தி வட்டமேசை மாநாட்டில் பேசுறார். எங்களுடைய கடவுள் கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்துல வந்து 5 வீடுகள் கூட கொடுக்கல, வில்லை எடு அம்பை தொடு போற நடத்துன்னு எங்களுக்கு போராட சொல்லி கொடுத்தது எங்கள் மதம், எங்கள் கடவுள்னார் மகாத்மா காந்தி. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகணத்தை காட்டுன்னு சகிப்புத்தன்மையை போதித்தது உங்கள் கடவுள் இயேசு பிரான்.
ம்.
இப்படி சகிப்புத்தன்மையை போதித்த ஒரு கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் எங்களை அடிமைப்படுத்தியது என்ன நியாயம் கேட்டார். அந்த மாநாட்டுல அடுத்து திகைக்க வைக்க பேச்சு யாருதுன்னு கேட்டீங்கன்னா அம்பேத்கர்.
ம்.
நான் இடுப்பிலே ஈர துணியை கட்டி கொண்டு அடுத்த வேளை உணவு இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேச வந்தவன் ஆரம்பிச்சார் அம்பேத்கர். எத்தனை பேர் சார் இதை பேசுறான்? நான் கேட்கிறேன். அம்பேத்கர் அம்பேத்கர் வாய்கிழி பேசுறீங்க. அம்பேத்கர் வட்டமேச மாநாட்டில் என்ன பேசினார்? எவனா பேச சொல்லுங்க. ராஜகம்பீரனுக்கு தெரியுமா?
ம்.
அம்பேத்கர்னு பேசுறது இன்னைக்கு ஒரு மாடல், இதான் பேசுறது இன்னைக்கு.
அதுக்காகவே பேசுறீங்க. அம்பேத்கருடைய கொள்கை என்ன அதை சொல்லுங்க. அம்பேத்கர் புரட்சியாளர், ஏத்துக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன பேசினார் சார்? அம்பேத்கருடைய கொள்கைக்கும் மார்ட்டின் லூதர் கிங் கொள்கைக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. மார்ட்டின் லூதர் கிங் எனக்கு ஒரு கனவு இருக்கிறதுன்னு பேசினான். என்ன பேசினா? இந்த அமெரிக்க தேசத்தில் இருக்கின்ற கருப்பரின பிள்ளைகளும் வெள்ளையர்களின் பிள்ளைகளும் எதிர்காலத்தில் நாங்கள் அடிமைகள் இல்லை என்று அவர்கள் எழுப்புகின்ற முழக்கம் கொலராடோ மலை சிகரங்களில் எதிரொலிக்கட்டும், பனி மூடிய டென்னசி மலை சிகரங்களில் எதிரொலிக்கட்டும், அந்த காலத்திற்காக நான் தவம் இருக்கிறேன் பேசினா மார்ட்டின் லூதர் கிங். அதுதான் அம்பேத்கர் இந்தியாவில் பேசினார். ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தை சார்ந்தவர்களும் மற்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களும் முன்னேறிய சமூகங்களும் நாங்கள் அடிமைகள் இல்லை, எங்கள் அனைவருக்கும் சமூக நீதி வேண்டும்னு தான் அம்பேத்கர் போராடினார். அவர் என்ன ஒரு ஜாதிய சித்தாந்தத்துக்குள்ள கொண்டு போய் அடைச்சிட்டு இருக்கிறீங்க? இதுவே மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா?
நன்றி சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.